நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் உழவாரப்பணி செய்வோம் என செங்குன்றம் அருகே நடைபெற்ற வீரத்தமிழர் இந்து சேனா அமைப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. செங்குன்றம் அருகே உள்ள நல்லூர் ஊராட்சி பெருமாள் அடிபாதம் பகுதியில் அமைந்த கருணைநாதர் ஆலய வளாகத்தில் வீரத்தமிழர் இந்து சேனா அமைப்பின் நிறுவன தலைவர் தென்னரசு ஜி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு அமைப்பினரும் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. பின்னர் அதில் தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களை மீட்டெடுப்போம் என்றும் பல கோயில்களில் ஒரு கால பூஜை கூட நடைபெறாமல் கோவிலில் விளக்கு கூட ஏற்றுவதில்லை என்ற அப்படிப்பட்ட கோவில்களை மீட்டெடுத்து உழவார பணிகளை மேற்கொண்டு திருப்பணிகளை தொடர்வோம் என வீரத்தமிழர் இந்து சேனா அமைப்பின் சார்பில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வணக்கம். இன்று வீரத்தமிழ் இந்து சேனா அமைப்பில் மத்திய சென்னையில் ஜி சிவகுமார் ஜி தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்டம், ஒன்றியம், பகுதி இருபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை இணைந்து உள்ளார்கள். திருவள்ளூர் மாவட்டம் சக்தி சரவணா ஸ்ரீ சக்தி சரவணா தலைமையிலும் ஒரு பதினஞ்சுக்கு இருபது பேருக்கு மேல் நிர்வாகிகளை இணைந்துள்ளார்கள். திருவள்ளூர் மாவட்டம் பெருமாடி பாதம் ஸ்ரீ தென்போல் லிங்கேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்டம், ஒன்றியம், மாநிலம் நிர்வாகிகளுக்கு பொறுப்பு நியமனம் செய்யப்பட்டுள்ளது. ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.